எந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாலும் நல்ல நாள் கெட்ட நாள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. நிஜமாவே இந்த நல்ல நாள் கெட்ட நாள் அப்படிங்கிற ஒரு இது இருக்கா?
நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கங்கள்ல இருக்கும். அது எதுக்கு இருக்குன்னா பொதுவான காரியங்கள் செய்வது. இது வந்து 3 பிரிவுகளால் இருக்கு. சித்தாந்தம், தந்திரம், கரணம்னு சொல்லி 3 பிரிவுகள் இருக்கு. சித்தாந்தம்ங்கிறது வந்து இதனுடைய கான்செப்ட், தந்திரம்ங்கிறது ஃபார்முலாஸ், கரணம்ங்கிறது என்னோட ரிசல்ட்ஸ்.
ம். ம்.
ஓகேங்களா? இது தனி. அடுத்து ஜாதக ஸ்கந்தம்னு ஒன்று இருக்கு. அப்ப அவன் என்ன நேரத்தில் ஆரம்பிச்சாலும், என்ன நேரத்தில் பிறந்தாலும், என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாலும், அவன் என்னென்ன மருந்துகளை வச்சுக்கிட்டு இருந்தாலும், என்ன வசிய மருந்து தடவுனாலும் அவன் தோத்துருவான். அது அவனுடைய விதி.
ம்.
ஆனால் ஏன் இந்த நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்றது தான் இது வந்து சம்ஹிதா ஸ்கந்தம்ல இது வந்து பொதுவானது.
ம்.
சேட்டுகள்லாம் ஏன் பணக்காரனா இருக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க வந்து அமாவாசைக்கு இப்போ பூஜை பண்ணுவாங்க. நிறைய பேர் இப்போ அமாவாசை பூஜை பண்றாங்க. சேட்டு கஷ்டப்படுறான், நைட்டு பகலுமா உட்காந்து கஷ்டப்படுறான். அப்போ அவன மாதிரி உழைக்கணும். நெப்போலியன் ஏசியில் உட்காந்துருக்கவே மாட்டார். இப்போ நம்ம பாருங்க ஏசியில் உட்காந்துருக்கோம். ஏன் இப்படி உட்காந்துருக்கோம்? அப்போ நம்ம காலம் மாற மாற வாழ்க்கையும் மாறுது இல்லைங்களா?
மாறிக்கிட்டே இருக்கு.
ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பது விதி. அந்த விதியை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரன் பண்ணலாம்.
சரி, இப்ப ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறேன் அப்படின்னு சொன்னா, இந்த நாள் நல்ல நாள் கிடையாது, இன்னைக்கு தொடங்காது, இன்னொரு நாள் தொடங்கு அப்படின்னுவாங்க.
ம்
அன்னைக்கு அந்த விஷயத்த நான் தொடங்கலன்னு சொன்னா, இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு போய் செய்யாம விட்டுட்டியே அப்படின்றாங்க.
ம் ம்
திடீர்னு ஒரு விஷயம் ஏதாவது தெரியாம பௌர்ணமி அமாவாசை அப்படி வந்துட்டா, அமாவாசையில போய் யாராவது இதை செய்வாங்களா, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு எந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாலும் நல்ல நாள் கெட்ட நாள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. நீங்க தொடர்ந்து இதெல்லாம் பொய்கள்னு சொன்னா கூட நிஜமாவே இந்த நல்ல நாள் கெட்ட நாள் அப்படிங்கிற ஒரு இது இருக்கா?
ம் ம் ஓகேங்க. இப்போ நீங்கள் கேட்குறது வந்து ஜோதிடம் அப்படிங்கிறதுடைய டிசைன்.
ம்.
இது வந்து மொத்தம் 3 பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று வந்து கணித ஸ்கந்தம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
கணித ஸ்கந்தம்னா வந்து நம்ம காலத்தை கணிக்கணும்.
ம்.
காலத்தை கணிச்சு தான் அவங்க வாழ்க்கை கணிக்க முடியும். அப்போ கிரகங்கள் எங்கே இருந்துச்சு, கிரகங்களுடைய கால்குலேஷன் என்ன, எது எந்த வருஷத்துக்கு எங்கே வரும் அப்படின்னு சொல்றது கணித ஸ்கந்தம்.
ம்.
இது வந்து 3 பிரிவுகளால் இருக்கு.
ம்.
ஒன்று வந்து சித்தாந்தம், தந்திரம், கரணம்னு சொல்லி 3 பிரிவுகள் இருக்கு. சித்தாந்தம்ங்கிறது வந்து இதனுடைய கான்செப்ட், தந்திரம்ங்கிறது ஃபார்முலாஸ், கரணம்ங்கிறது என்னோட ரிசல்ட்ஸ்.
ம். ம்.
ஓகேங்களா? இது தனி. அடுத்து ஜாதக ஸ்கந்தம்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஜாதக ஸ்கந்தம்ங்கிறது ஓரா. இப்போ இங்கிலீஷில் வந்து ஜாதகத்துக்கு வந்து ஹோராஸ்கோப்னு வச்சிருப்பான். ஓராஸ்கோப்புங்கிறது அதான் ஓரான்னு சொல்றாங்க. அது வந்து சம்ஸ்கிருத வார்த்தை தான்.
ம்.
அது ஓராஸ்கோப். அப்போ ஓராங்கிறது என்னுடைய ஜாதகம், என்னுடைய விதி.
ம்.
அடுத்து தாஜிகம்னு சொல்றாங்க அதை.
ம்.
அது வந்து என்னுடைய விதி எப்படி மாறிக்கிட்டே இருக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ நெப்போலியன் இருந்தாரு. நெப்போலியன் ஏசியில் உட்காந்துருக்கவே மாட்டார்.
ஆமா.
இப்போ நம்ம பாருங்க ஏசியில் உட்காந்துருக்கோம் இல்லைங்களா? ஏன் இப்படி உட்காந்துருக்கோம் அப்படின்னா நெப்போலியன் பிறந்தப்ப ஏசியே இல்லை.
இல்ல,
அப்போ நம்ம காலம் மாற மாற வாழ்க்கையும் மாறுது இல்லைங்களா?
மாறிக்கிட்டே இருக்கு.
அப்போ நெப்போலியன் வந்து அவருக்கு கீழே இதெல்லாம் புண்ணா இருக்குமா தொடையெல்லாம்.
ம்.
அவருக்கு இறங்கணுன்னே பவுடர் போடுவாங்களாம். ஏன்னா குதிரையில உட்காந்தே போயிட்டு இருந்தாராம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காரில் உட்காந்து குஷியாக அப்ப காலங்கள் மாறும்போது எல்லாம் மாறுறப்போ அது தாஜிகம்ங்கிறது காலங்களுடைய மாற்றங்களை பேசுறது.
சேர்ல ரொம்ப உட்கார்ந்துருக்கோம். ம்.
இது ரெண்டும் ஜாதக ஸ்கந்தம்ங்கிறது தனி மனிதனுடைய வாழ்க்கையை விவரிப்பது.
ம்.
அடுத்து இருக்கிறது சம்ஹிதா ஸ்கந்தம்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து 4 பிரிவுகளாக இருக்குது. ஆருடம், வருஷப்பணி, நிமித்தம், அதுக்கப்புறமா வந்து வாஸ்து, இந்த 4 வருது.
ம்.
இந்த சம்ஹிதா ஸ்கந்தம்னாலே முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க. என்விரான்மெண்டல் அஸ்ட்ராலஜி, சமூக ஜோதிடம்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த சமூக ஜோதிடம் தனி மனிதனுக்கானது கிடையாது.
கிடையாது.
ஏன் அப்படின்னா இப்ப குமாரும் சேகரும் ஓடுறாங்க அப்படின்னா குமார் ஜெயிக்கணுன்றது விதியா இருந்தாலும் அவன் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாலும் தோத்துருவான், ஜெயிச்சிருவான்.
ம்.
சேகர் எத்தனை மணிக்கு நல்ல நேரத்துல ஆரம்பிச்சு ஓடுனாலும் தோத்துருவான்.
தோத்துருவார்.
அவன் ராசியான நிறம் போட்டிருந்தாலும் சரி, ராசியான உள்ளாடை போட்டிருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அவன் தோத்துருவான். அப்ப அவன் என்ன நேரத்துல ஆரம்பிச்சாலும், என்ன நேரத்துல பிறந்தாலும், என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாலும், அவன் என்னென்ன மருந்துகளை வச்சுக்கிட்டு இருந்தாலும், என்ன வசிய மருந்து தடவுனாலும் அவன் தோத்துருவான். அது அவனுடைய விதி.
ம்.
ஆனால் ஏன் இந்த நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்றது தான் இது வந்து சம்ஹிதா ஸ்கந்தம்ல இது வந்து பொதுவானது.
ம்.
அப்போ ஒரு இன்னைக்கு ஒரு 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 அரசு வந்து பேட்டரி வண்டியே விடலாம்னு சொல்லி முடிவு பண்ணுது. இது யார் ஜாதகத்தை வச்சு முடிவு பண்றது?
ம்.
இப்போ யாருக்கும்
ஒண்ணு ஆட்சி ஆள்றவரோட ஜாதகத்தை வச்சு.
அப்படி ஆட்சியாளரோட வச்சு சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்ப என்னன்னா இது பொதுவான காரியங்களை பொதுவான நட்சத்திரங்கள் பொதுவான காலத்திலையும் செய்யணும்னு சொல்லி ஆல்ரெடி இதுக்கு முன்னால இது மாதிரி விஷயங்கள் நடந்ததெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி நம்முடைய முன்னோர்கள் இந்த விதையை இந்த பருவத்துல விதைக்கணும், இந்த திருமணத்தை இந்த பருவத்துல செய்யணும், இந்த பொருள்கள் இந்த வீடு கட்டுறதை இந்த பருவத்துல செய்யணும்னு சொல்லி ஆல்ரெடி அவனுடைய கோடிக்கணக்கான வருடங்களுடைய பதிவுகள் என்ன செஞ்சிருக்கான், வச்சிருக்கான்.
ம். ம். நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க எழுதி.
இப்போ என் பையனை நான் வந்து பக்கத்துல உட்காந்துருக்கேன், என் பையன் டிரைவ் பண்றாரு அப்படின்னா ஆப்போசிட்ல வண்டி வருது, இப்போ நீ பிரேக் அடிச்சு ஒதுங்குனா தான் சரியா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
அதை வந்து நான் என்னுடைய அனுபவத்தை அவன்கிட்ட ஷேர் பண்றேன். அது மாதிரி என்னுடைய முன்னோர்களை என்கிட்ட ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இந்த சமூகம் எப்படி டிசைன் ஆயிருக்கு, என்னுடைய சடங்கு சம்பிரதாயங்கள், என்னோட பண்பாடுகள் என்ன, இந்த ஊர்ல நான் எப்படி வீடு கட்டணும், இந்த ஊர்ல எந்த பக்கமா காத்து அடிக்கும், இந்த லேனியோ நானியோலாம் என்னென்னமோ பேரெல்லாம் சொல்றாங்க, இந்தந்த 6 வருஷத்துக்கு இந்த காத்து வரும், 6 வருஷத்துக்கு இந்த காத்து வரலாம்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அப்ப இதெல்லாம் அனுபவிச்சு இந்தந்த பட்டங்கள்ல இது செய்யணும், இந்தந்த காலங்கள்ல இது செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு டிசைன் வச்சிருக்காங்க. வருஷப்பணி அப்படிங்கிறது எப்ப ஆறுகளையும் ஏரிகளையும் திறக்கணும், இந்த வருடம் என்னென்ன பணிகள் செய்யணும்னு சொல்லி அரசுக்கு சில கடமைகள் இருக்கு.
ம். ம்.
எப்ப எந்த மாசத்துல குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதுன்னு சொல்லி போடுவான். இது பாத்தீங்கன்னா போன வருஷம் இதே தேதியில திறந்திருப்பான்.
ஆமா. ம்.
அவனுக்கு ஒரு டிசைன் இருக்கும், அவன் அதை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பான், நம்மளுக்கு வேணா தெரியாம இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு ஆள் இருப்பான். எத்தனை எத்தனை சென்டிமீட்டர் வரும்போது திறக்கணும், இது மாதிரி ஒரு ரூல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா?
அத ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து வருஷப்பணின்ற ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருக்கும். அப்ப வருஷப்பணியில வந்து எந்த கோயில் எப்ப கும்பாபிஷேகம் பண்ணணும், எந்த ராஜா எப்ப மாறணும், ராஜா வேர்க்கு எந்த எப்ப போருக்கு போகணும்னு சொல்லி எல்லா டிசைனையும் வச்சிருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து முகூர்த்தம்னா 1.5 மணி நேரம்னு அர்த்தம். ஒவ்வொரு 1.5 மணி நேரத்துக்கும் எது எது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பொது காரியங்கள்.
ம்.
அப்ப பொதுவா ஏரி வெட்டுறது, மக்கள் வந்து பயணம் பண்றது, போருக்கு போறதுன்னு சொல்லி பொதுவான விஷயங்கள். அடுத்து வந்து ஆருடம்னு சொல்றாங்க. ஆருடம்னா வந்து இப்ப சில நேரங்கள்ல இதை செஞ்சா இது நடக்கும், இதை பார்த்தா அது நடக்கும், இந்த காலத்துல செஞ்சா இப்படி நடக்கும், ஒரு பொருள் காணாம போச்சுன்னா இப்படி பண்ணும் இப்படின்னு சொல்லி அதுவும் பொது காரியம் தான்.
ம். ஆ.
நான் சொல்றது திருப்பியும் சொல்றேன், இது வந்து பிரசன்னம் ஆருடம் எல்லாமே தனி மனிதனுக்கு பாக்குறது கிடையாது. இது வந்து பொது காரியங்கள்.
கண்டிப்பா.
அப்ப நல்ல நேரம் கெட்ட நேரம் பாத்தீங்கன்னா பஞ்சாங்கங்கள்ல இருக்கும்.
ம்.
அது எதுக்கு இருக்குன்னா பொதுவான காரியங்கள் செய்வதற்கு. இப்போ நான் ஊரில் ஒரு மகளிர் குழு அமைக்க போகிறேன், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபுட்பால் ஆரம்பிக்க போகிறோம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பயணம் செய்ய போகிறோம், ஒரு ட்ரெயின் வாங்க போகிறோம், ஒரு பஸ்ஸு வாங்க போகிறோம், ஒரு மண்டபம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது பயன்படுத்துகிறாங்க.
ம்.
வாஸ்து என்பது அதே தான்.
ம்.
வாஸ்து என்ன அப்படின்னா, வாஸ்து வந்து பொது கோயில் எப்படி கட்டணும். இப்போ நீங்கள் இங்கே போனீங்கன்னா சென்னையில் ஏதோ ஒரு இடம், கோடம்பாக்கமோ கீழ்ப்பாக்கமோ எங்கே போனாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போனீங்கன்னா, மகளிர் காவல் நிலையத்துக்கு போனீங்கன்னா, மகளிர் காவல் நிலையத்துக்கு ஒரு டிசைன் இருக்கும்.
ம். ம்.
அந்த டிசைன் அப்படியே நீங்கள் கேமராவில் எடுத்துகிட்டு போயிட்டு கடலூர் போனீங்கன்னா அதே டிசைனில் தான் கட்டியிருப்பான், கன்னியாகுமரியில் அதே டிசைனில் தான் கட்டியிருப்பான். ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இவங்க பணிமாற்றங்கள் செய்யப்படுவாங்க. இது வந்து அரசினுடைய நிறுவனம் இல்லைங்களா?
ம்.
அப்போ அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் வராது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான்.
அந்த ஸ்டேஷன்ஸ் இருக்கும்.
ரைட்டருங்க தான் இருப்பார், இன்ஸ்பெக்டர் ரூம் இங்கே தான் இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கும் இல்லையா?
ம்.
இவங்களை எங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அவங்க அதே என்விரான்மெண்ட்லேயே இருப்பாங்க. இது வந்து ஆதி காலத்துலேருந்து இது பேர் தான் வாஸ்து.
ம்.
அப்போ பொது மண்டபங்கள் ஒரே மாதிரி கட்டப்படணும். சமூகத்தில் ஒருத்தருடைய ரீச்சுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு காலத்தில் கோயில் இப்படி தான் கட்டப்பட்டுச்சு. மந்திரியோடைய வீடு எப்படி இருக்கணும், எத்தனை முற்றம் இருக்கணும், ராஜாவுடைய வீடுக்கு எத்தனை முற்றம் இருக்கணும், எத்தனை சுற்று இருக்கணும், ஒரு சிப்பாய் எந்த வீட்டில் வசிக்கணும், அவனுடைய வீடுகளுக்கு முன்னால் என்னென்ன லோகோஸ் இருக்கணுன்றதெல்லாம் அந்த வாஸ்து புக்கில் இருக்கு.
ம். கண்டிப்பா.
சரிங்களா? அது வந்து பிருகத் சம்ஹிதைன்னு சொல்லி ஒரு புக் இருக்கு.
ம்.
பராசர ஓரா பிருகத் சம்ஹிதைன்னு இருக்கு. அதுல வந்து இதுல ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, எந்த இடத்துல கேணி வெட்டணும்.
அது எல்லாமும் எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா, இதை வந்து நம்ம ஆளுக படிச்சுட்டு அப்ப இந்த இடத்துல கேணி வெட்டினா நான் ராஜா மாதிரி வாழ்வேன்னு நம்புறான். அப்ப ராஜா வீடு எப்படி?
<laughs>
அப்ப பாக்குறோம். இப்ப பாக்குறப்ப அவர் என்ன பண்றாருன்னா, வெள்ளை கலர் சட்டை பெரிய காலரா வச்சு ஒருத்தர் போட்டு உக்காந்துருக்காரு, பெரிய ஆளு, முரட்டாளு.
ம்.
அப்ப அங்க கீழே இருக்கக்கூடிய தொண்டன் பாக்குறான்.
ம்.
அப்ப இதே மாதிரி வெள்ளை கலர் சட்டையும் காலர் முரட்டுத்தனமா பண்ணா நம்மளும் தலைவனாயிரலாம்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், போய் உடனே இப்ப அப்படித்தானே சார் ஹீரோக்களை பார்த்து ரசிகர்கள் அப்படித்தானே டிசைன் ஆகுறாங்க.
நம்மளும் பெரிய ஆளாயிடலாம். கண்டிப்பா.
எல்லா பேரும் ஏன் வெள்ளை சட்டை போட்டாங்க அரசியல் வரவங்க அப்படின்னா, தலைவர்களை பார்த்து தான் போட்டாங்க.
ம்.
இவன் வெள்ளை சட்டை போடணும்னு அவசியம் இல்லைல்ல. அரசியல் இருக்கவங்க ஏன் வெள்ளை சட்டை போடுறாங்கன்னா தலைவன் போட்டான், அதனால தொண்டெல்லாம் அவர் தலைவர் வந்து அவர் ஃபுல் ரிச்சான கார்ல வந்து இறங்குவார், சின்ன அழுக்கு கூட இருக்காது.
கெத்தா இருக்காரு. அப்ப நம்மளும் கெத்தாயிடலாம்.
இவன் பஸ்ஸில் தொங்கிட்டு வருவான் இல்லைங்களா, அழுக்கு அடைஞ்சு வருவான், ட்ரெயின்ல ஏறி அங்கிருந்து வருவான்.
ம்.
அது எப்படி அழுக்கான சட்டை? அதாவது இவர் வந்து ஒரு பார்ட்டிக்கு போகும்போது ஒரு சட்டையை தூக்கி போட்டு வந்துருவாரு.
அவ்வளவுதான். அந்த சட்டையை யூஸ் பண்ண மாட்டேன்.
இவன் இந்த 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 சட்டையை தான் அவன் 5 வருஷத்துக்கு தோச்சு தோச்சு யூஸ் பண்ண அழுக்காயி பழுப்பாயிரும்.
<laughs>
அப்ப ஒருத்தனை காப்பி பண்றது அப்படிங்கிறது வந்து நம்ம ஆளுக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அந்த வாஸ்துவை காப்பி பண்றது, இந்த நல்ல நேரத்தை காப்பி பண்றது, தனி மனிதன் காப்பி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே இந்த அமாவாசையில போய் சுத்துறது.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், இந்த சேட்டுகள்லாம் ஏன் பணக்காரனா இருக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க வந்து அமாவாசைக்கு இப்போ பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லி நிறைய பேர் இப்போ அமாவாசை பூஜை பண்றாங்க.
ம். ஆ. ம். பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா?
ஆமா, ஏன்னா சேட்டு பண்றாருல அப்படின்ற மாதிரி.
நம்மளும் பண்ணிடுவோம்.
சேட்டு கஷ்டப்படுறான், நைட்டு பகலுமா உட்காந்து கஷ்டப்படுறான். அந்த கேரளாக்காரங்க டீ கடை வச்சுக்கிறாங்க, நைட்டு இங்கே தான் படுத்துவான்.
ஆமா.
கல்யாணம் பொருளை விட்டு எவனும் கிடையாது அவங்களுக்கு, இங்கேயே படுத்திருப்பான். சட்டரை திறந்து விட்டான்னா 3 மணிக்கு காலைல பாட்டை போட்டு ஆரம்பிச்சிருவான்.
ஆமா.
நைட்டு 12:45 தான் கதை. அவனை பார்த்து காப்பி பண்ணிட்டு நம்மளும் சேட்டு மாதிரி தாடி வளர்த்தா டீ கடை ஓடிடுன்னு நினைக்க கூடாது இல்லையா?
நம்மளும் முன்னுக்கு வந்துருவோம்.
இது மலையாள மாதிரி.
ம்.
அப்போ அவன மாதிரி உழைக்கணும்.
அப்போ இதே மாதிரி காப்பி பண்ணுறா அது நல்ல நேரம் கெட்ட நேரம். எனவே ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பது விதி.
ம்.
அந்த விதியை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரன் பண்ணலாம். நான் திருப்பியும் சொல்கிறேங்க, இந்த வாழ்க்கை என்பது அனுபவிச்சு கரைஞ்சு போயிடும். ராஜராஜ சோழன் வாழ்ந்ததுக்கு இங்கே அடையாளங்கள் கிடையாது.
ஆமா.
இப்போ வாழக்கூடிய தலைவர்கள் செத்து போனதுக்கப்புறம் அவங்களுடைய அடையாளம் கிடையாது. நம்ம இங்கே வாழ்ந்ததுக்கான அடையாளம் கிடையாது. என்னுடைய அனுபவ பொருள் அடையாளம் கிடையாது. நான் இன்னைக்கு சாப்பிட்ட பொருள் நாளைக்கு வேஸ்ட் ஆயிருது.
ம்.
ஆனால் என்னுடைய கார் வந்து 20 வருஷம் கழிச்சு வேஸ்ட் ஆகும். ஆனால் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா?
புரியுது.
அதனுடைய காலங்கள் மாறுது. அப்படி ரொம்ப தூரம் வரதா இருந்தால் நான் வேஸ்ட் ஆயிருவேன்.
ம்.
நான் ஒரு கருங்கல் கட்டடம் கட்டுறேன்னா கருங்கல் கட்டடம் வேஸ்ட் ஆகாது, நான் அதை கட்டினேன் நான் வேஸ்ட் ஆயிருவேன்.
வேஸ்ட் ஆயிடுவோம்.
ஆக மொத்தத்தில் எல்லாம் அங்கே வேஸ்ட் பீஸ் ஆயிரும். எனவே இதில் போட்டு ரொம்ப குழப்ப தேவையில்லை. இருக்கக்கூடிய லைஃப்பை என்னுடைய லைஃப் எப்படிப்பட்டன்றதை தெரிஞ்சுக்கிட்டு என்ஜாயாக வாழ்ந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. அடுத்தவனை காப்பி பண்ணி அடுத்தவனை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு இயலாமை வந்துடுது, கஷ்டம் வந்துடுது, ஒரு மாதிரி வறுமை வந்துடுது. இதை தூக்கி போட்டு ஜோசியங்கிறது உங்களுக்கு வாழ்றதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கறது தான். அதுதான் ஜோதிடம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், அதை ஆப்போசிட்டாக பண்ணிக்கிட்டு அதை பண்ணுறது பண்ணுறது எதை செஞ்சாலும் வாழ்க்கை மாறாது. தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பா சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.